அனைவருக்கும் வணக்கம். இங்கே சங்கர் நாராயணன் அமர்ந்திருக்கிறார். இப்போது 2024 இருக்கோம். 1976 இதே இடத்துல ஆர்ஆர் சபாவில் எமர்ஜென்சி எதிர்த்து ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தை நாங்கள்லாம் சேர்ந்து தான் ஆர்கனைஸ் பண்ணோம். அந்த கூட்டத்தை நடத்துவதற்கே அவ்வளவு பயம் அந்த காலத்தில். அதில் doctor Hegde, KS Hegde supreme court ஜட்ஜாக இருந்து ராஜினாமா செய்து பாஜகவில் பின்னால் சேர்ந்து அவர் எம்பி ஆனார். அப்புறம் ஈரா செழியன், சோ ராமசுவாமி, இவங்க தான் அந்த கூட்டம் நடத்த முடியுமா முடியாதாங்கிறது. அதாவது கூட்டத்துக்கு யாராவது வந்தாக்க கைது செய்கிற ஒரு நிலை. எங்களை சொல்கிறான், இன்னும் ஒரு 15 நிமிஷத்தில் உங்களை கைது செய்ய போகிறோம். அதுதான் எமர்ஜென்சி. இப்போது அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி என்று கூறுகிறார்களே, அது எவ்வளவு பெரிய பொய் என்பதை அன்றைக்கு எமர்ஜென்சி எப்படி இருந்தது என்றதை நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். அவர் சாதாரண இளம் வக்கீல். அப்போ தான் எனக்கு திருமணம் ஆகியிருந்தது. நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். இந்த மாதிரி இந்த நாட்டில் ஒரு இருண்ட காலம் இருக்கிறது. அந்த காலத்திலிருந்து நாம் வெளிவருவோங்கிற நம்பிக்கையே கிடையாது. யார் வீட்டுக்கு போனாலும் எனக்கு அந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட பொறுப்பு, ஒரு 150 குடும்பத்தில் அந்த குடும்பத்துக்கு தலைவர்கள் ஜெயிலில் இருந்தாங்க. அந்த குடும்பங்களுக்கெல்லாம் ரேஷன் வாங்கி கொடுக்குற பொறுப்பு என்னுடைய பொறுப்பு. 100 ரூபா, 50 ரூபா, 20 ரூபா எல்லா இடத்துலையும் போய், அப்போ சோக்கிட்ட போய் நான் எமர்ஜென்சியும் போது மாதம் மாதம் 100 ரூபா கலெக்ட் பண்ணுவேன். இதெல்லாம் எதுக்குன்னா அந்த குடும்பங்களுக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுக்குற பொறுப்பு. இந்த மாதிரி ஒரு நிலை. அப்போ இந்த மீட்டிங் நடத்தும் பொழுது கூட்டத்தில் யாரும் ஹாலில் யாருமே இல்லை. கூட்டம் வருமா வராதா தெரியாது. சோ வந்தார் உள்ள. வெளியில் இந்த சினிமா ஹால்லேருந்து வெளியில் போக மாட்டாங்க பாருங்கள், அது மாதிரி ஹாலுக்கு உள்ளே வந்தாங்க எல்லோரும். எங்களால் மறக்கவே முடியாது. அது எல்லாம் அங்கங்கே சுற்றி நின்றுட்டு இருந்தவங்க வருவாங்களா வராங்களா தெரியாது. நாங்கள் ஒரு 7-8 பேர் இந்த மீட்டிங்கை நடத்துவதற்காக மாத்திரமே இருந்த ஒரு குழு தான் இருந்ததுங்க. சரி, நாம் இன்னைக்கு கைதாக போகிறோம், மீசாவோ இதுவோ தெரியவில்லை அப்படிங்கிற நிலைமையில சோ வந்து இறங்கி உடனே அந்த கூட்டம் ஹால் உள்ளே வந்த உடனே போலீஸுக்கு வந்து நம்ம யாரும் இனிமேல் யாரை கைது செய்ய முடியாது என்ற கூட்டம் அதை ஈர்த்த சோ. அன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் நடந்த ஒரே கூட்டம் எமர்ஜென்சி எதிர்த்து இந்த ஹாலில் தான் நடந்தது.
அன்றைக்கு இரவு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கேஎஸ் ஹெக்டேயோட பேசிகிட்டு இருந்தோம். திடீர்னு லைட் ஆஃப் ஆயிடுது. எங்கே பார்த்தாலும் அந்த ஹோட்டலில் ஒரே இருட்டு. அப்போது அதாவது அதுக்கு முன்னால் ஒரு கேள்வி கேட்டோம், எங்கே பார்த்தாலும் இருட்டாக இருக்க, நம்பிக்கையே இல்லையே, ஜனங்களுக்கெல்லாம் இது வந்து நல்லது நடக்குதுன்னு நினைக்கிறாங்க, ட்ரெயின்லாம் சரியான டயத்தில் போகிறதுன்னு நினைக்கிறாங்க, ஸ்ட்ரைக்கெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறாங்க, நாட்டில் அமைதி இருக்குதுன்னு நினைக்கிறாங்க, ஒழுக்கம் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் எந்த சுதந்திரமும் இல்லை, கோர்ட்டெல்லாம் பணிந்து விட்டது, பத்திரிகையெல்லாம் வாய் மூடி விட்டது. ஆனால் ஜனங்களுக்கு இன்னும் எமர்ஜென்சி பிடிச்சிருக்க மாதிரி தெரியுது, இதுலேருந்து வெளியில் வர முடியுமா அப்படின்னு ஒரு பெரிய பயம் இருக்கிறதுன்னு நாங்கள் சொன்னோம். அப்போது லைட் ஆஃப் ஆகிடுது, ஒரே இருட்டு. அப்போ அந்த ஊதுவத்தி மெழுகுவத்தி ஏற்றி வச்சாங்க. அப்போ சொன்னார், இந்த இருட்டுக்கு ஆன்சர் இந்த மெழுகுவத்தி, you keep the flame of freedom alive அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையில் இந்த நாட்டின் பேரில் இந்த நாடு இருண்டு விடாதுங்கிற ஒரு அந்த ஒரு நம்பிக்கையை தவிர வேறு எதுவுமே இல்லாத ஒரு குழு போராடியதை, அதன் மூலமாக தான் நம்ம நாட்டில் மறுபடியும் சுதந்திரம் வந்தது. இந்திரா காந்தி கையிலேருந்து மறுபடியும் நமக்கு சுதந்திரம் கிடைத்ததற்கு காரணம் இந்த எமர்ஜென்சி எதிர்த்து போராடிய RSS. இது உண்மை, இதை யாரும் மறுக்கவே முடியாது. இப்போ எமர்ஜென்சி இருக்கிறது. இப்போ வந்து அமலாக்கத்துறைனாலே நடுங்கிறது. இந்த அமலாக்கத்துறையை உருவாக்கியது யார்? இந்த PMLA சட்டத்தை கொண்டு வந்தது யார்? இந்த PMLA சட்டம் இவ்வளவு அவசியம். இது இல்லை என்றால் இந்த நாட்டில் இருக்க லஞ்ச ஊழல், இந்த லஞ்ச லாவண்யங்கள், நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு பணம் போவது, இதையெல்லாம் தடுக்க முடியாது என்று அதற்கு விவாதம் செய்தது யார்? சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸை எதிர்த்து எல்லா கட்சியும் சேர்ந்து கேஸ் போட்டாங்க. இந்த PMLA சட்டம் என்பது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது அப்படின்னு எல்லாரும் அதுக்கு வந்து ஆர்கியூ பண்ணது கபில் சிபல், அப்புறம் சிதம்பரம். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணாங்க இந்த ஜட்ஜு, இந்த சுப்ரீம் கோர்ட்டு இதில் பார்லிமெண்ட்டில் இந்த சட்டம் எவ்வளவு அவசியம்ங்கிறதுல ஸ்லாக்கியமாக பேசினது யார் தெரியுமா? சிதம்பரம். நீங்கள் இதெல்லாம் பேசியிருக்கீங்களே மிஸ்டர் சிதம்பரம், இந்த சட்டம் வேண்டும் என்று பேசியதே நீங்கள் தானே, இந்த சட்டம் வேண்டாம் என்று கூறுகிறீர்களே ஏன் அப்படின்னு கேட்டபோது அவரால் பதில் சொல்ல முடியல. அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் சிதம்பரம் இந்த ஜட்ஜ்மெண்ட் இந்த சட்டம் வேண்டும் என்று எந்தெந்த தர்க்கத்தை வைத்தாரோ அந்த தர்க்கத்தை வைத்து தான் அந்த PMLA சட்டம் செல்லும் தேவை என்று உச்சநீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. இன்றைக்கு அமலாக்கத்துறை எப்படி இருக்க வேண்டும், எப்படி அது கருப்பு பணத்தை மாத்திரம் இல்லாத இந்த நாட்டினுடைய வங்கியில் இருக்க பணத்தை கொள்ளையடித்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறவங்களெல்லாம் கைது செய்து 1 லட்சம் கோடி ரூபா சொத்தை பிடிச்சிருக்காங்க. 20,000 கோடி ரூபா அவங்கள்ட்ட இந்த பணத்தை ரெக்கவர் பண்ணி வங்கிக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5000 கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட கேஸ் 50 கேஸ் கூட கிடையாது. 5000 கேஸ் யார் யார் திருடனோ, யார் யார் மோசடி செய்தவனோ, யார் யார் இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணவனோ அவங்களெல்லாம் எதிர்த்து போட்ட கேஸ் அதெல்லாம் அந்த சட்டத்தின் கீழ் தான் போடப்பட்டது. ஆனால் இந்த அரசியல்வாதிகள் ஒரு 30-40 பேர் பேரில் கேஸ் போட்டதுனால இந்த நாடே இருண்டு விட்டது. இந்த நாட்டில் அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி இருக்கிறது என்று இவர்கள் கூறுகிறார்கள் என்றால் ஒரு இந்த அரசியல்வாதி ஒத்தங்கிட்டேன்னு பணம் பிடிச்சிருக்காங்க. 150 கோடி, 350 கோடி, 250 கோடி. எங்கேருந்து வந்தது இந்த பணமெல்லாம்? இந்த பணமெல்லாம் அவர்களெல்லாம் அந்த அமைச்சர்களை எல்லாம் மமதாவே டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கெஜ்ரிவால் கேஸ் எடுத்துப்போம். இந்த அண்ணா ஹசாரே இருக்கார், அவர் பாவம் ரொம்ப சொல்லுவார். இப்போ இது ஏன் இந்த ஆள் போய் மாட்டின்டார் அவர்கிட்ட அப்படின்னு, அதுக்கு ஒன்றுமே தெரியாது பாவம். அதுக்கு ஏதாவது ஃபோட்டோ கிட்ட வந்தாக்கா சந்தோஷமாக இருப்பார். அவர் ரொம்ப ஒரு சாதுவான மனுஷன். அவரை போய் தலையில் மிளகா அரைச்சி என்ன தெரியுமா, அவர் ஊருக்கு போய் ராலேகாவ் சித்தின்ற ஒரு இடத்துல ஒரு குடிசையில் இருக்க ஆசாமி அவர், அவர்கிட்ட போய் நீங்கள் ஒரு 25 நாள் நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கணும், 30 நாள் உண்ணாவிரதம் இருக்கணும். உண்ணாவிரதம் இருக்க முடியுமா முடியாதாங்கிறதுக்கு நீங்கள் ஒரு மாதம் உண்ணாவிரதம் இருந்து ரிஹர்சல் பண்ணுங்கன்னு சொன்னார் சார். அந்த ரிஹர்சல் பண்ணி அதுக்கும் ஆசை பாருங்கள், இந்த வயசில் அவருக்கு இது லஞ்சத்தை எதிர்த்து ஊழலை எதிர்த்து போராட வேண்டும் என்கிற அவருக்கு ஆசை இருந்திருக்கலாம். ஆனால் அதை உபயோகப்படுத்தியது எப்படி? ஒரு மாதம் பட்டினி இருக்க வச்சு அதுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெல்லியில் ஒரு பெரிய ஒரு பட்டினி போராட்டம் நடந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு ரெண்டு நாள் முன்னால் இந்த ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், இந்த பாபா ராம்தேவ் இவங்கெல்லாம் இதுக்கு பெரிய அளவுக்கு அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு அதில் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் வந்திருந்தாங்க. அந்த 1 லட்சம் பேருக்கு சாப்பாடு பாடு எல்லாம் கொடுத்ததெல்லாம் இவங்க தான்.
அப்போ ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் உங்களை வந்து பார்ப்பார், அவருக்கு நீங்கள் ஒரு சில ஆலோசனைகள் கொடுக்கணும், அவர் மனதில் சில கேள்விகள் இருக்குன்னு சொன்னார். சரி வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இவர் ஜெய்சுக்லால் ஹாத்தின்னு ஒரு மந்திரி இருந்தார். அவருடைய அண்ணா பேரன் தர்ஷக் ஹாத்தின்னு பேர். அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. ஏன் அந்த தர்ஷக் ஹாத்திங்கிற பேரை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, எனக்கு அந்த மீட்டிங்க்கு சாட்சி அவர் தான். இந்த கெஜ்ரிவால் வந்த உடனே இந்தியன் எக்ஸ்பிரஸ் கெஸ்ட் ஹவுஸில் தான் டெல்லியில் மீட் பண்ணோம். அப்போ கெஜ்ரிவால் சொன்னார், நீங்கள் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் கிட்ட நான் போனேன், அந்த போஃபர்ஸ் ஊழலை 3 ஆண்டுகள் அதை உயிர்ப்பித்து வைத்து அந்த போஃபர்ஸ் ஊழல் அடிப்படையில் தான் ராஜீவ்காந்தியை நீங்கள்லாம் தோக்கடிச்சிங்க. அதே மாதிரி இந்த ஊழலை எப்படி 2011 இருக்கும் 2014 வரைக்கும் எப்படி இந்த ஊழலை அந்த பேச்சை தக்க வைத்து மக்கள் மனதில் இதை ஊற வைத்து எப்படி இந்த அடிப்படையில் இதை ஒரு அரசியல் பிரச்சனை ஆக்குவது, 3 ஆண்டுகள் இதை எப்படி சஸ்டெயின் பண்ணுறது, அதை உங்ககிட்ட கேட்க சொன்னார். இதெல்லாம் உங்களுக்கு இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் குழுமத்துக்கு அத்துப்படியானதுனால உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால நான் சொன்னேன். இதுக்கு ரொம்ப இந்தியன் எக்ஸ்பிரஸ் மாத்திரம் இதை செய்யலை, இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சிகள் எல்லாவற்றையுமே நாங்கள் இணைத்தோம். இந்தியன் எக்ஸ்பிரஸ் அதுக்கு முதுகெலும்பாக இருந்தது, அதற்கு எல்லா விதமான உதவியும் செய்தோம். இந்தியன் எக்ஸ்பிரஸே ஒரு அப்போசிஷன் பார்ட்டி மாதிரி இருந்ததே தவிர நாங்கள் வந்து இந்த அரசியலில் மாற்றம் கொண்டு வரத்துக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஐடியா கொடுக்க முடியுமே தவிர மாற்றம் கொண்டு வருவது என்பது அரசியல் கட்சிகள் தான் செய்ய முடியும். அதனால் நீங்கள் எதிர்க்கட்சிகளை நீங்கள் இதில் இணைத்தால் தான் முடியும். அவங்களும் மோசடி தானே, அவங்களும் லஞ்சம் வாங்குறவங்க தானே. நான் சொன்னேன், அப்போ எதிர்கட்சியும் மோசம் ஆளுங்கட்சியும் மோசம்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? புரட்சி பண்ண போகிறீங்களா? எதிர்கட்சியை வச்சு தானே ஆளுங்கட்சியை நீங்கள் வெற்றி கொள்ள முடியும். அவருக்கு அந்த சமயத்தில் ஒரு கன்ஃபியூஷன் வந்தது. நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொல்கிறீங்க சார் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் அண்ணா உண்ணாவிரத போராட்டத்தில் அமரும்பொழுது எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் அழைத்து அவங்களுக்கு மாலை போட சொல்லுங்கள், அவங்கள மேடையில் உட்கார சொல்லுங்கள். அதன் மூலமாக எல்லா எதிர்கட்சியும் இந்த போராட்டத்தில் இணைகிறது, எதிர்கட்சிக்கு இந்த போராட்டத்துக்கும் ஒற்றுமை இருக்கிறது. இது ஏதோ ஒரு இது இல்லை, வெறும் அரசியலுக்கு அப்பாற்பட்ட போராட்டம்லாம் சொல்லாதீங்க. இது பிரச்சனை, அரசியல் பிரச்சனை. அரசியல் பிரச்சனையை அரசியலுக்கு அப்பாற்பட்ட பிரச்சனையாக நீங்கள் நடத்தவே முடியாது. அவங்க வந்து மாலை போட்டுட்டு மேடையில் உட்காரக்கூடாது, போய் அங்கே எதிர சேர் போட்டிருக்கோம் அங்கே உட்காரணும் அப்படின்னாங்க. அத்வானியெல்லாம் 50 வயசோ 60 வருஷம் அரசியலில் இருந்திருக்காங்க, அவங்கள போய் நீங்கள் ஆடியன்ஸில் உட்கார சொல்லுவீங்களா? இது நல்லா இல்லை சார் நீங்கள் சொல்கிறது அப்படின்னு.
அவர் சொன்னார், என் உயிர் போனாலும் நான் அரசியல் பக்கம் போக மாட்டேன் சார், நீங்களே ஒரு அரசியல் கட்சி ஃபார்ம் பண்ணுவீங்கன்னு சொன்னேன். உயிரே போனாலும் நான் அரசியலுக்கு போக மாட்டேன், அரசியல் கட்சி என்ற ஒரு போர்வையில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இப்படி பேசுகிறார் அவர். போனார், பெரிய போராட்டம் நடந்தது, 1 லட்சம் பேர். அது வந்த உடனே இந்த நாடே கலங்கி விட்டது. அவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு போன போது திகார் ஜெயிலுக்கு வெளியில் 1.5 லட்சம் பேர் இருந்தாங்க. இப்போ அவர் அரெஸ்ட் பண்ண போது எத்தனை பேர் போனாங்க? ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்க, அவர் கட்சி ஃபார்ம் பண்ண உடனே இதை பூரா எனக்கும் அவருக்கும் என்ன சம்பாஷணம் நடந்ததோ அது இந்தியன் எக்ஸ்பிரஸில் கட்டுரையாக எழுதினார். எவ்வளோ பெரிய மோசடி அது. அண்ணா சாரை ஏமாற்றி, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரை ஏமாற்றி, பாபா ராம்தேவை ஏமாற்றி, இந்த நாட்டையே ஏமாற்றி இன்றைக்கு ஒரு குற்றவாளியாக நிற்கிறார் அவர். எந்த ஊழலை எதிர்த்து போராடினாரோ அந்த ஊழல் குற்றச்சாட்டு அவர் மேலேயே இருக்கு. யார் யாரை ஒரு சிறையில் தள்ளணும்னு சொன்னாலும் அவங்களோட சேர்ந்து மேடையில் அவங்கள கையை கோர்த்து கொண்டு மோடியை எதிர்க்கிறார் அவர். அந்த அளவுக்கு இந்த நாட்டில் அரசியல் மோசடி, மோடி எதிர்ப்பு அரசியலாக மாறி இருக்கிறது. நாம் புரிஞ்சுக்கணும். எங்கிட்ட அப்போவே சொல்லுவார் சோ, இருந்தாலும் இந்த ஆம் ஆத்மின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்பாரு. ஆம் ஆத்மின்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்பார். அப்போ ஆம் ஆத்மின்னு தானே முதல்ல ஆரம்பித்தாங்க, அதே தான் கட்சியாக மாறிது. சொன்னார், இந்த ஆள் மோசடிக்காரனாக தானே பார்ப்பான், இந்த ஆள் மோசடிக்காரனாக இருப்பான்னு சொன்னார். சோவுக்கு வந்து ஒரு இன்ட்யூட்டிவ் ஜட்ஜ்மெண்ட் உண்டு. ஒரு ஆளை பார்த்து இவன் சரியில்லை அப்படின்னு சொன்னார்னா, விபி சிங், நான்லாம் விபி சிங்கை தோளில் தூக்கின்னு போன காலம் உண்டு. 2007 எலெக்ஷன் அப்போ பிஜேபியிலேயே பெரிய பிளவு. இந்த எலெக்ஷனில் மோடி ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு எல்லா பத்திரிகையும் கருத்து கூறினாங்க. அப்போ நானும் சோவும் ரொம்ப மனசு விட்டு போயிட்டோம், மோடி தோத்தா என்ன ஆறுது அப்படின்னு. அந்த சமயத்தில் சோனியா காந்தி பெரிய அளவுக்கு இந்த நாட்டில் பெரிய திட்டங்கள் அது இது எல்லாம் கொண்டு வந்து, சோனியா யூபிஏ அந்த அரசு தான் இந்த உலகத்திலேயே இந்த நாட்டிலேயே இது வரைக்கும் இருந்த அரசுல நல்ல அரசுங்கிற மாதிரி பத்திரிகைகள்லாம் எழுதி வெளிநாட்டில் எழுதி இதுக்கு ஒரு பெரிய ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அந்த சமயத்தில் மோடி தோற்று போனால் 2007 எலெக்ஷனில் பாஜகவுக்கு ஒரு இருண்ட காலம்தான் கண்ணுக்கு தெரியுது. அப்போ சோ வந்து நானும் சோவும் சரி மோடிக்கிட்ட பேசலாம்னு சொல்லி ஃபோன் போட்டு பேசினோம்.
Narendrabhai, what is likely to be the result? போன தரம் எத்தனை சீட்டு வாங்கினோம் அப்படின்னு கேட்டார். 121 சீட்டு. இந்த தரமும் 121 சீட்டு வாங்குவோம் அப்படின்னு. எனக்கு ஆச்சரியம், எல்லாம் தோற்று போயிடுவான்னு சொல்கிறான், கட்சியே உடைந்திருக்கிறது. 117 சீட்டில் ஜெயிச்சார் சார். நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கும்போது சோ நீ குரு நீ சோ ஆஃபீஸுக்கு போன்னு சொன்னார். அங்கே போனேன், அங்கே ஃபோன் பண்ணேன். 117ன்னு கவலைப்படாதீங்க, இன்னும் 2 வருஷத்தில் 4 பை எலெக்ஷன் வரும், 4லேயும் நான் தான் ஜெயிப்பேன். 121 அப்படியே ஆச்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு, அதாவது மக்களுடைய மனதை புரிந்து கொண்டு அதற்கான எந்த விதமான துணிவான முடிவையும் எடுக்க தயாராக இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அது என் நண்பர், அது ரெண்டாம் பட்சம். எத்தனையோ நண்பர்கள் இருக்காங்க எனக்கு பிஜேபியில், பிஜேபிக்கு அப்பாற்பட்ட நண்பர்கள் இருக்காங்க. எதுக்கு விபி சிங்கனுடைய நண்பர் தான். ஆனால் அரசியலில் தன்னை பணயம் வைத்து இந்த நாட்டுக்கு உழைக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் நான் பார்த்தது நரேந்திர மோடி. மணிப்பூரில் அந்த கோவிடும் போது அந்த சீஃப் மினிஸ்டருக்கு காலையில் 3 மணிக்கு ஃபோன் பண்ணி, ஃபஸ்ட்டு கோவிட் மணிப்பூரில் வந்திருக்கு, ஜாகிரதையாக இருங்கன்னு சொல்கிறார். அந்த சீஃப் மினிஸ்டர் ஆச்சரியம், அவருக்கு தெரியாது. அமெரிக்காவில் நம்ம நாட்டை விட எல்லா வசதியும் அதிகம், ஹாஸ்பிட்டல் வசதிகள் அதிகம், பணம் அதிகம். அங்கே இல்லாத மருத்துவ வசதிகளே கிடையாது, மருத்துவ கம்பெனிகளே கிடையாது. எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க தெரியுமா அமெரிக்காவில் கோவிடில்? நம்ம நாட்டில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க தெரியுமா? அமெரிக்காவில் 1.2 crore 12 crore people were infected. 12 crore. செத்தவங்க 12 லட்சம். நம்ம விட நாலுல ஒரு மடங்கு தான் பாப்புலேஷன் அங்கே. அதை நாலாக பெருக்கினா நம்ம ஊரில் 45 கோடி பேருக்கு நமக்கு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கணும். நம்ம நாட்டில் 45லேருந்து 50 லட்சம் பேர் வரைக்கும் நம்ம நாட்டில் மடிந்திருக்க வேண்டும். ஆனால் நம்ம நாட்டில் இன்ஃபெக்ஷன் வந்து எத்தனை பேருக்கு தெரியுமா? 4.5 கோடி பேருக்கு தான். இறந்தது 4.5 லட்சம் பேர் தான். இது காரணம் என்ன தெரியுமா? நம்ம நாட்டு சுதேசி தடுப்பூசி. சுதேசி தடுப்பூசி கண்டுபிடிப்போம்னு மோடி சொன்ன உடனே உலகத்தில் நம்ம பார்த்து சிரிக்காதவங்களே கிடையாது. இது மாதிரி ஒன்று பண்ணதே கிடையாது. நமக்கு ஏதாவது நோய் வந்ததுன்னா அவன் எப்படா அவன் கண்டுபிடிச்சி நமக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவான், நாம் இம்போர்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நாம் எல்லாருக்கும் அதுக்குள்ளே இங்கே ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இதான் நம்ம சரித்திரம். சுதேசி தடுப்பூசி கண்டுபிடிக்க வேண்டும் என்று ராத்திரி பகல் இன்றைக்கி என்னாச்சு, இன்றைக்கி என்னாச்சு, இன்றைக்கி என்னாச்சு? ஒரு பிரைம் மினிஸ்டர் செய்கிற வேலையாது. என் ஃப்ரெண்டு ஒன்று சொன்னார், அவருடைய பேரை சொல்ல விரும்பலை நான். இந்த நாட்டை கோவிட்லேருந்து காப்பாற்றின ஒரு சாதனைக்கு மோடி அவர் வாழ்நாள் பூரா ஆட்சி பண்ணாங்க. இதெல்லாம் மறந்து போயிடும் நமக்கு. இது சாதாரணமான விஷயம் அல்ல. நம்ம நாட்டில் கண்டுபிடிச்ச தடுப்பூசி இருக்க, அது மூலமாக நீ ஹார்ட் அட்டாக் வந்து போனவங்களே கிடையாது. அமெரிக்காவில் இருக்க தடுப்பூசினால் ஏராளமான பேருக்கு ஹார்ட் அட்டாக். அதை பற்றி பெரிய ஒரு அந்த ஊரில் பெரிய இன்வெஸ்டிகேஷனே நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம ஊரில் அப்படி இல்லை. ஒரு பெரிய மாற்று சிந்தனையை கொண்டு வந்து நம்மால் பண்ண முடியும்னு காமித்து அதன் மூலமாக உலகத்தில் ஒரு பெரிய சாதனையை செய்தவருக்கு அந்த தடுப்பூசியை போட்டுக்காதன்னு இந்த ஊரில் இருக்க மந்திரி, இந்திரி, இந்த சீஃப் மினிஸ்டர், அப்புறம் இவர் சொன்ன மாதிரி ராகுல் காந்தியை கூட இது மோடியை முதல்ல போட்டு சொல்லுவார். அவர் வயசுக்கு தகுந்தபடி போட்டு வராங்க. அவர் வயசுக்கு என்னைக்கு ஊசி போட்டுக்கணுமோ அன்றைக்கி மோடி போட்டுட்டார். அவர் தான் முதலாள். யுக்ரைன் வார் இது ரொம்ப முக்கியம். பல பேர் இதெல்லாம் யோஜனையே பண்ணுறது கிடையாது. யுக்ரைனுக்குள்ளே ரஷ்யா நுழைகிறது. அப்போ வந்து இது தவறு அப்படின்னு சொல்லி இதை கண்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யுனைடெட் நேஷன்ஸில் ரெசல்யூஷன் போடுறாங்க. நமக்கு ரொம்ப நேரம் டைம் இல்லை, ஒரு 2-3 மணி நேரம் தான் டைம் இருந்தது. மோடி முடிவெடுக்கிறார், அந்த ரெசல்யூஷன் நாம் சப்போர்ட் பண்ண மாட்டோம். உலகமே ஆடிவிட்டது. அமெரிக்கா நடுங்கிது. அவர் மனதில் என்ன தெரியுமா ஐடியா இருந்தது? இந்த யுக்ரைன் வார் மூலமாக பெட்ரோல் விலை $200 கூட போயிடும், நம்ம நாடு மாத்திரம் அழியாது, உலகமே அழிந்து விடும். ரஷ்யாவோட நாம் நெருங்கி குறைச்ச விலையில் நாம் பெட்ரோல் வாங்கலை அப்படின்னா உலகமும் அழிந்து விடும், நாமும் அழிந்து விடும்னு அதில் கால்குலேட் பண்ணுறார் அவர். நாங்கள் பெட்ரோல் ரஷ்யாவிலேருந்து நாம் இறக்குமதி பண்ணுவோம்னு அவங்க சொன்ன உடனே அமெரிக்காவுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. அமெரிக்காவை கண்டு நடுங்கிய காலம் மாறி அமெரிக்கா நம்ம என்ன செய்வது என்று அவங்களுக்கு புரியாத காலத்துக்கு நரேந்திர மோடி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பெட்ரோல் விலை $200 இருக்க வேண்டிய பெட்ரோல் விலை 140 வரைக்கும் போய் நாம் ரஷ்யாவில் பெட்ரோல் வாங்குவோம் என்று சொல்கிற உடனே 100க்கு கீழே வந்துருக்கு.
ரஷ்யாவுக்கு நம்ம பெட்ரோல் வந்து டாலரில் கொடுக்குறதில்ல, ரூபாயில் கொடுக்குறோம். ரூபாயில் பெட்ரோல் வாங்குகிற அது மூலமாக என்ன ஆச்சுன்னா உலகில் இருக்கவங்க எல்லாருக்குமே குளிர் விட்டு போச்சு. எல்லாருமே நாம வாங்கலாம் இனிமே. அமெரிக்காவுடைய சாங்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் மரியாதை போச்சு. இன்றைக்கு உலகமே மாறிவிட்டது. இன்றைக்கு அமெரிக்கா ஒரு உலக வல்லரசு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க எதை வேணால் பண்ண முடியுங்கிற ஒரு நிலைமை இருந்தது கண் அது அப்படியே மாறிவிட்டது. இதெல்லாம் நம்ம நாட்டு ஜனங்களுக்கு புரியாத விஷயங்கள். இதை நிறைய பேசணும், படிச்சு பத்திரிகையெல்லாம் இதை எழுதுறதே கிடையாது. துக்குளக்கில் மாஞ்சி மாஞ்சி நான் எழுதி என்ன பிரயோஜனம்? மற்றவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும் அது. அதனால் நரேந்திர மோடி வர வேண்டும் என்பது ஒரு தனி நபருக்காக அல்ல. இன்னும் கேட்டால் அவருக்கு இந்த பதவி தேவை கிடையாது. அவர் என்னைக்கா ஒரு நாளைக்கு ஹிமாலயாஸ் தான் போகிறார், எனக்கு நல்ல தெரியும். ஆனால் நமக்கு அவர் தேவை, இந்த நாட்டுக்கு தேவை. எந்த கட்சியும் 5000 வருஷம் இருக்க போகிறதில்லை, பாஜகவும் இருக்க போகிறதில்லை. நான் திமுக ஒரு பேரும் கேட்டேன், என்ன சார் உங்கள் கட்சி ஒரு 500 வருஷம் இருக்குமா? என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. 50 வருஷம் இருக்குமா சார் அப்படின்னு கேட்டேன். கொஞ்ச நாளைக்கு ஓடும் சார் அப்படின்னு. இவங்க எல்லாருமே சுயநலத்துக்காக ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க. அந்த கம்பெனி என்றைக்கு வேணால் மூடப்படும். அதுக்கு உண்டான ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆள் அந்த கம்பெனியை நடத்தலைன்னா அந்த கம்பெனி மூடப்படும். அது மாதிரி இந்த கட்சியை மூடத்தான் போகிறாங்க. பாஜக எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்கிற உத்வேகம் அதுக்கு இருக்கிறதோ, அதற்கு பின்னால் RSS இருக்கிறதோ, அவ்வளவு நாள் அந்த பாஜக அப்படி இருக்கும். நீங்கள் பாஜகங்கிறது ஒரு அரசியல் கட்சியாக பார்க்கக்கூடாது. அது ஒரு பெரிய பேர் இயக்கம். அதன் பின்னால் லட்சக்கணக்கான தொண்டர்கள், அவங்களுக்கு யாருக்குமே சுயநலங்கிறது இல்லாத ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்காங்க. 1 லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துகிறாங்க சார். 1 லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல். அந்த ஸ்கூல் தான் எல்லாமே அங்கே கணக்கு சொல்லிக் கொடுக்குறதுலேருந்து, சுகாதாரம் சொல்லிக் கொடுக்குறதுலேருந்து, ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்குறதுலேருந்து ஒரு ஆள் அவன் பாட்டு அந்த வேலை பண்ணிகிட்டே இருக்கான். அவனுக்கு ஓட்டு வேணுமா? அவனுக்கு ஒரு வாகனம் வேணுமா? ஒரு வசதி வேணுமா? அவனுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணுமா? இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் இந்த நாட்டுக்காக மாத்திரம் வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய உத்வேகத்தில் தான் இந்த பாஜகங்கிற ஒரு இயக்கம் வளர்ந்துருக்கிறது. இது ஒரு அரசியல் கட்சின்னு மாத்திரம் நினைச்சிடாது. பாஜக அப்படி இருக்கு அப்படி இருக்கு. நம்ம இவர் சொன்னார், மாரிதாஸ் கிறிஸ்தவர் இல்லைன்னு சொன்னோன்னே எனக்கு மனசு கஷ்டமாக போயிடுச்சு. கிறிஸ்தவராகவே இருந்திருக்கலாம் அவர், அவங்களுக்காக ஒரு வழிகாட்டி இருப்பார், அவர் நம்ம மாதிரி இருக்கார்.
அவர் ஒன்று சொன்னார், தூய கட்சி அப்படின்னு பாஜக, அப்படி பாஜகவில் இருக்கவங்க பூரா தூயவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது, அதுலேயே தவறானவர்கள் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டுக்காக உழைக்கிற கட்சிங்கிறதால யாருக்குமே சந்தேகம் இருக்க முடியாது. இன்றைக்கு அரசியலில் இதே சமுதாயத்தில் இருந்தால் பாஜகவுக்கும் வராங்க, டிஎம்கேக்கும் வராங்க, ஏடிஎம்கேக்கும் வராங்க, கம்யூனிஸ்டுக்கும் வராங்க. அந்த கட்சியினுடைய தலைமை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தபடி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் பாஜகவில் கரப்ஷன் குறைச்சல். சோ சொல்லுவார், பாஜகவில் கரப்ஷன் குறைவு என்று சொல்ல வேண்டும், நாணயமானவர்கள் அதிகம் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் மற்றதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸாக இருக்கும். காரணம் என்னவென்றால், இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிற பல லட்சக்கணக்கான பேர் பாஜகவுக்கு பின்னால் இருக்காங்க. அவன் வந்து இந்த தேர்தலில் வந்து ஓட்டு போடுவான், 10 பேரை வந்து நீங்கள் பாஜக ஓட்டு போடுங்க, நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவான். திரும்ப போய் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துவான். வேறு வேலை கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பேரியக்கத்தினுடைய முகம்தான் பாஜக. இதுவே பல பேருக்கு தெரியாது. இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது எதுக்காக இதை விவரமாக சொல்கிறேன் என்றால், இந்த எலெக்ஷனோடு இதை நிறுத்திடக்கூடாது. ஏன்னா தமிழ்நாடு எலெக்ஷனில் இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். 1989 எந்த மாதிரி ஒரு தேர்தலோ அந்த மாதிரி ஒரு தேர்தல் இது. ஒரு தேசிய சக்தி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு அதுக்கு வாக்குகள் வரும், எந்த அளவுக்கு சீட்டுகள் வரும் என்பது ரெண்டாம் பட்சம். ஆனால் இந்த தேர்தலில் பாஜகவுக்கு ஒரு 15லேருந்து 20% வாக்குகள் ஒரு 4 இடத்துல ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் ஒரே அடியாக மாறிவிடும். அதை செய்ய வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்பு. இப்போ துக்ளக்கில் எழுதிடும், டிஎம்கே தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு எல்லாரும் திட்டுறாங்க. நீ போய் டிஎம்கே ஜெயிப்பாங்க, டிஎம்கே ஜெயிப்பாங்கன்னா டிஎம்கே அதிகம் சீட்டு வாங்குவாங்க, குறைவாக ஓட்டு வாங்குவாங்க. நாம் வந்து எந்த அளவுக்கு இந்த தேசிய சக்தியை இந்த எலெக்ஷனில் ஊக்குவிக்க வேண்டுமோ அவ்வளோ ஊக்குவிக்க வேண்டும். அது நம்முடைய கடமை. இது ஏதோ ஒரு தேர்தலாக மாத்திரம் பார்க்கக்கூடாது. வெற்றி தோல்வி மாத்திரம் லட்சியம் அல்ல. இந்த வெற்றிக்கு பின்னால் பாஜகவினுடைய வெற்றி எப்படி என்பதே எத்தனை சீட்டு என்பது அல்ல, எத்தனை ஓட்டு என்பது தான். அதனால் ஒரு 20% ஓட்டு பாஜக இந்த தேர்தலில் வாங்கிவிட்டால் 2021 தேர்தலில், 2026 தேர்தலில் எந்த திராவிட கட்சியும் ஜெயிக்க முடியாது.
நான் ரெண்டையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. நாம் பிஜேபியில் என்ன துக்ளக்கில் என்ன சொல்லுவோம்னா, இது நிச்சயமாக தேச துரோக கட்சி, ஏடிஎம்கே தேச துரோக கட்சி இல்லை, தேச விரோத கட்சி இல்லை, அது குடும்ப கட்சி, இது குடும்ப கட்சி இல்லை, அது ரவுடி கட்சி, இது கொஞ்சம் குறைவான ரவுடி கட்சி. இப்படி தான் நாம் வந்து ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் உள்ள வித்தியாசத்தை வச்சு நீங்கள் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுவோம். அந்த கஷ்டத்துலேருந்து பிஜேபி துக்ளக்கு கொஞ்சம் விடுதலை கொடுத்து நல்லவர்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்கிற மாதிரி, பிஜேபிக்கு ஓட்டு போடுன்னு சொல்கிற மாதிரி 2021 ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.